கோத்தகிரி அருகே உள்ள மிளிதேன் பகுதியில் நாயை வேட்டையாட குடியிருப்புகளுக்குள் உலா வந்த கருஞ்சிறுத்தையின் சிசிடிவி காட்சிகள் வைரல். கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப நாட்களாக சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. இந்த நிலையில் மிளிதேன் பகுதியில் கருஞ்சிறுத்தை ஒன்று வீட்டிற்குள் கேட்டை தாண்டி உள்ளே நுழைந்து உலாவிய பின்பு வெளியே செல்லும் சிசிடிவி காட்சிகளும் பதிவாகியுள்ளது. இதனை பற்றி உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த வனத்துறை அதிகாரிகள் அப்பகுதியில் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் இரவு நேரங்களில் பொதுமக்கள் நடமாட்டத்தை தவிர்க்க வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.